இப்போது மென்டல் ஹெல்த்தை பற்றி பேசணும். மென்டல் ஹெல்த் எப்படி வருதுன்னா, முன்னாடி கூடி வாழ்ந்தாங்க, கலகலன்னு இருக்குங்க வீடு. தாத்தா வாசலே உட்காந்துருப்பா திண்ணையில். யாராவது ஃப்ரெண்டு பார்க்க வந்தாங்க, டேய் யார் ராணி, எதுக்கு வந்திருக்க, என்ன என் பையன் விளையாட தூங்கின்னு இருக்கான், இல்லை அவன் வெளியில் இருக்கான் இங்கே சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த பையன் நல்ல பையனா கெட்ட பையன். அங்கேயே வாட்ச்மேன் உட்காருவாங்க. ப்ளஸ் நல்ல பசங்களோட விளையாடினாங்க ரோட்டில். கோலி, பம்பரம், skipping, running race, hide and seek, police, திருடன், மரம் ஏறுறது, காய்கறிகளை பறிக்கிறது, எல்லாம் கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்றது, என்ன மாதிரி க அந்த குளம் ஏரியில் குளிக்கிறது, ஆடு மாடுங்களோட நல்ல ஒரு உறவு முறை வச்சுக்கிறது, பால் கறக்கிறதுலேருந்து மா மாட்டுக்கு தீனி வைக்கிறதுலேருந்து எல்லாங்களோட விளையாடுவாங்க. நாய்க்குட்டி பூனைக்குட்டியோட அந்த மாதிரி ஆக்டிவிட்டி இருக்கும்போது உனக்கு மைண்டில் நெகட்டிவ் தாட் வராது தானே, எல்லா எனர்ஜியும் வரும். தாத்தா பாட்டி அன்பு, இயற்கை சூழ்நிலை, அது வர அந்த வைப்ரேஷன், நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், இயற்கையோடு சேர்ந்து உறவாடி குளிக்கிறது, சாப்பிட்றது, அரட்டடிக்கிறது, பசங்களோட விளையாடுறது. உங்களுக்கு எங்கே டைம் இருக்குது நெகட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கு தான்? நீங்கள் தான் சொல்லுங்களேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க இப்போல்லாம் ஆர்டிஃபிஷியலாக எடுத்து போய் சேர்க்குறீங்க, கேம்ஸ்ன்னு போடுறீங்க, கிரிக்கெட்டுன்னு போடுறீங்க. நான் அதுக்கோசம் அது வேண்டான்னு சொல்லலை. இயற்கை ஒன்றி இருக்கா, பர்சனல் டச் இருக்கா, லவ் இருக்கா, அஃபெக்ஷன் இருக்கா, ஷேரிங் இருக்கா, பாண்டேஜ் இருக்கா, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா, அதெல்லாம் கலந்து இருந்தது ஒரு காலத்தில். ஹெல்த்தியான சாப்பாடு இருக்கா, நல்ல தூக்கம் இருக்கா, சிஸ்டம் முன்னாடி இருபத்தி நாலு மணி நேரம் குழந்தை உட்காந்து இருக்கு, கண்ணுக்கு இவ்வளோ கருப்பு இருக்கு, முடி கொட்டு, சின்ன வயசுல பெரியவங்க மாதிரி ஆயிடுறாங்க. உட்காந்து உட்காந்து நல்லா வெயிட்டு போடுறாங்க, கண்டதை ஜொமேட்டோவிலும் இது ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி தின்றாங்க. சைஸு பார்த்தா எங்கே போதும் உடம்பு, ஹெல்த் இல்லை, ஜிம் இல்லை, டேட்டோ ஒன்று போட்டுட்டு க இங்கே கடுக்கா ஒன்று போட்டுட்டு முடியை கொஞ்சம் அப்படி இப்படியே வச்சு தான் ஃபேஷன் ஆகிடுவோம். இல்லை, ஃபேஷன் எங்கே தெரியுமா இருக்குது? இங்கே இருக்குது. ஃபேஷன் எப்படி இருக்குன்னா, I have to be a role model for all of them and to myself. Self love இருக்குது. ஸோ எங்கே சுற்றினாலும் மென்டல் ஹெல்த் நீங்கள் பார்க்கணுன்னா உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்கள், நல்ல ஹேபிட்டோடு இருங்க. டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே இந்த லா வந்துடுச்சு. இந்த லா நீங்கள் எதுக்கு போட்டாங்கன்னா, நிறைய சூசைடு அட்டம்ஸ் இருந்தது, நிறைய பேர் பேச்சு கேட்காம வெளியில் கண்டாம சுற்றி இருந்தாங்க. கண்ட உறவு முறைங்க, கஞ்சா, பொண்ணு, தண்ணி, திருடுறது, பொய் சொல்கிறது, ஊரேமாத்துறது, இதெல்லாம் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் காரணம் பேட் பிஹேவியர், பேட் ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல கைடன்ஸ் இல்லாதனால, நல்ல சுயபுத்தி இல்லாதனால இந்த மாதிரி பிரச்சனை வரும். இது ரொம்ப ரொம்ப பயமுறுத்துகிற ஒரு விஷயம். இது நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். பேட் எனர்ஜியோடு இருக்க பசங்களோட சேர்ந்து சேராமல் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா லவ் எஃபெக்ஷன் கொடுத்தா எங்கே நம்ம பசங்க வெளில போக போகிறாங்க, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். கவுன்சிலிங்கும் பண்ணுங்கள், ப்ரேயரும் பண்ணுங்கள், நல்ல சூழ்நிலை கொடுங்க, ஆரோக்கியமாக பிள்ளைங்க வளங்க, நல்லா சாப்பாடு கொடுங்க, எல்லாம் ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க, ஆரோக்கியமாக எல்லாம் நடக்கும். நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you so much.